ஆப்பிரிக்காவில் பாசாங் என்ற ஒரு பகுதி உள்ளது. அங்கு நிறைய மஞ்சள் நிற திணைக்குருவிகள் வாழ்கின்றன. மழைக்காலத்தில் அக்குருவிகள் உண்பதற்கு திணைகள் கிடைக்காது. அப்போது அவை வெயிலடிக்கும் நேரத்தில் எறும்பு புற்றுகளுக்கு அருகில் சென்று இனிமையாக பாடும். அதை கேட்ட எறும்புகள் புற்றில் தாம் சேகரித்து வைத்துள்ள திணைகளை வெளியே எடுத்து வந்து வெயிலில் காய வைக்கும். அத்தானியங்களை தமக்கு தேவையான அளவில் திணைக்குருவிகள் உண்ணும். அதை எறும்புகளும் அனுமதிக்கும். எறும்புகளின் இந்த உதவிக்காக நன்றி கடனை அறுவடை காலத்திற்கு முன்பு திணைக்குருவிகள் திருப்பிச் செலுத்திவிடும். எப்படியெனில், வயலில் திணைகள் முற்றியதும் குருவிகள் கதிரின் மேல் அமர்ந்து திணைகளை உதிர்க்கும். அவற்றை எறும்புகள் எடுத்துச் சென்று தம் புற்றுகளில் மறுபடியும் சேமித்துக் கொள்ளும். இந்த உறவை எண்ணினால் நமக்கு வியக்கத் தோன்றும். நாமும் பழங்குடிகளாக இருந்தபோது இப்படி மற்ற உயிரினங்களுடன் இயைந்து வாழ்ந்தவர்களே நவீன மனிதர்களாக மாறிய பின்னரே அந்த மனநிலையை தொலைத்துவிட்டோம். இன்றும் தொல்குடிகள் அதே மனதுடன் தான் வாழ்கின்றன. அந்த தொல்குடி மனதை நாம் மீண்டும் கை கொள்ள வேண்டும். ஐயா நக்கீரன்.